Hello friends, welcome to ShaTinyvlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு விலாக் தாங்க, வேறு எதுவும் கிடையாது. பஞ்சாமிர்தம் எப்படி ரெடி பண்ணலான்னு, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லாமே நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முருகனுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாமிர்தம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பழுத்த நல்ல பழம் எடுத்துட்டேன், நாலு பேரிச்சம்பழம் எடுத்துக்கிட்டேன், கூடயே வந்து நாட்டு சக்கரை வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா கை விட்டு நல்லா பிசைஞ்சிக்கிங்க. நார்மல் திராட்சை நீங்கள் போடலாம், நான் வந்து சேர்த்திருக்கிறது கருப்பு திராட்சை தான் போடுறேன். இந்த கருப்பு திராட்சை உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீட்டில் வாங்கி ஸ்டோர் பண்ணிட்டு அப்பப்போ குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நார்மலான கற்கண்டு போடலாம். இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்துட்டு பனங்கற்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. நல்ல குளிர்ச்சி, ஒரு வேளை சூடு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இளநீரில் பனங்கற்கண்டு போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இது கூட சேர்த்துறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பனங்கற்கண்டு தான். இது எல்லாம் சேர்த்து நல்லா கைவிட்டு பிசையவும் செய்யலாம். நான் ஸ்பூனில் தான் பிசைஞ்சிட்ருக்கேன். இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வேல்மாறல் படிக்க ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து நேற்றோட முடிவடைஞ்சதுங்க. சரி, ஒரு பஞ்சாமிரத அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது ஏன் படித்தேன், அதனால் ஏற்பட்ட அதிசயங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் வந்து ப்ளே பட்டனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு வழியாக பஞ்சாமிரதம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல் போட்டு படிச்சுட்டே வந்து அபிஷேகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அபிஷேகம் வந்து பெரிய லெவல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கூடயும் வந்து கொஞ்சம் ஹனியும் சேர்த்திட்டேன். உங்களுக்கு பால் இருந்ததுன்னா போதும், வேறு எதுவுமே நீங்கள் செய்யணும்னு அவசியம் கிடையாது. பால், அதுக்கப்புறம் பன்னீர் இருந்தாலும் செய்யலாம். திருநீர் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். இதெல்லாம் சேர்த்து ஒரு மூணு அபிஷேகம் வந்து நீங்கள் பண்ணலாம். இன்னும் நிறைய உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா தேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சந்தனம், இது எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். நான் வேல்மாறல் ஒரு சைடு படிச்சுட்டு இந்த பக்கம் வந்து அபிஷேகத்தை முடிச்சிட்டேன். ரொம்ப நிறைவாக முடிஞ்சது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் பண்ணணுன்னா எப்படி பண்ணணும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து வீடியோ இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். தொடர்ச்சியாக இனிமேல் வீடியோ வரும். மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.